விஷயம். இப்போ மேட்ரு என்னன்னா, இவங்க அந்த ஃபித்னா வேலையை இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. பண்ணிட்டு இருந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, இந்த பிசினஸ் போச்சா, அப்புறம் அவங்க அழிக்கப்படுறாங்க, இவ நாடு கடத்தப்படுறாங்க. அந்த டயஸ்போரா தெரியுமில்ல, அந்த ரெண்டாவது கோயில் இடிக்கப்படுது, ஈசா நபி வானத்துக்கு உயர்த்தப்படுறாங்க. வானத்துக்கு உயர்த்தப்பட்டதுக்கு அப்புறம் மதீனால வந்து இருக்கிறாங்க. மதீனால இவங்களுடைய பிசினஸ் என்ன? மதீனாலையும் இதே ஃபித்னா தான். மதீனால இவங்களுடைய பிசினஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வட்டிக்கு பணம் விடுறது. வட்டிக்கு பணம் விட்டு ஹவுஸ் கஜரஜ் கூட்டம் இருக்கும்ல, அவங்க ரெண்டு பேருக்குமே வட்டிக்கு இவங்க பணம் கொடுப்பாங்க. பணம் கொடுக்கறது மட்டும் இல்லாம இவர்களுக்கு சண்டையும் மூட்டி விடுவாங்க. ஆயுதமும் இவர்களே சப்ளை பண்ணுவாங்க. இன்னைக்கு பண்ற வேலை பாருங்க, இன்னைக்கு இந்த ஜைனிஸ்டுகள் என்ன பண்றாங்களோ அதே வேலை தான் அன்னைக்கும் செஞ்சிருக்காங்க. இதை பண்ணதுனால ஹவுஸும் கஜரஜும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. இது நானா கற்பனை பண்ணி சொல்ல, புகாரில ஒரு ஹதீஸ் இருக்கும் பாருங்க. ஹவுஸும் கஜரஜும் ஒரு இடத்துல முஸ்லீம் ஆனதுக்கு அப்புறம் உக்காந்து ஒரு இடத்துல தண்ணி பிடிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு யூத கிழவன் ஒருத்தன் உட்காந்துட்டு இருப்பான். வந்துட்டு சொல்லுவான், எப்பா அந்த புவாஸ் போற பத்தி ஒரு பாட்டு பாடேம்மா, குலத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் நினைக்கிறேன். அவரு பாட்டை பாட ஆரம்பிச்சார். பாட்டுல என்ன வரும், நாங்க உங்களை எப்படி புரட்டி எடுத்தோம், நாங்க எப்படி ஓட வச்சோம், நீங்களாம் எப்படி ஓடுனீங்க, இப்படிலாம் வரும். வந்த உடனே இவங்களுக்கு என்ன ஆயிரும், நாங்க மட்டுமா ஓடணும், அடுத்த வாரமே நாங்க உங்களுக்கு வச்சோம்ல அப்படின்னு இவங்க அப்படி பேசி கடைசியா என்ன ஆயிருது, இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையே வந்துருது. அந்த பழைய போர்கள் மறுபடியும் துவங்கி இவங்க கஜரஜுங்கிற அப்படிங்கிறாங்க, இவங்க ஹவுஸ் வாசிகளேங்கிறாங்க, நபிசுல்லாஸ்லாம் வந்துடுறாங்க. இதனால அது அநியாயம், ஏதோ அறியாம காலத்து கூப்பாடா போயிருச்சு அப்படின்னு சொல்லி, இது என்ன இது அன்சாரிகளை, இது என்ன இப்படி அறியாமை கால கூப்பாடு போடுறீங்க, இது அவங்க பொழப்பா வச்சிருந்திருக்காங்க. ஹவுசு கஜரஜ் போய் சண்டை மூட்டி விடுறது, உங்களை பத்தி இப்படி பேசுனாங்க, அவங்கள பத்தி இப்படி பேசுனாங்க. நடுவுல என்ன அப்படின்னா வட்டி. இப்படி வட்டிக்கு விட்டு விட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, விவசாயத்தை விட்டு போட்டு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. சண்டை போட்டா விதைக்கிற டைம் வரும்ல, அப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்ல, இவங்க வட்டிக்கு கொடுப்பாங்க. வட்டிக்கு கொடுத்து இவங்களுடைய வயல்களை பிடிச்சிக்குவாங்க. இப்படி வட்டிக்கு கொடுத்து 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 மதீனாவையே ஃபுல்லா இவங்க கேப்சர் பண்ணி வச்சிருந்தாங்க. கடும் சுமையில இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போகும்போது அந்த மக்கள் ரொம்ப பெரிய ஒரு சுமையில வந்து இருந்தாங்க. அப்ப இதைத்தான் அல்லாஹ் என்ன பண்றான், அந்த மதீனாவுக்கு வந்து அவங்க மூணு அட்டம்ப்டா அவங்களை அடிக்கிறான் அல்லாஹ். இந்த ஐம்பத்தொன்பது அத்தியாயம் என்னது, ஹஷ்ர். ஹஷ்ர்னா என்ன? ஹஷ்ர்னா என்ன? வெளியேற்றுறது. யாரை வெளியேற்றுறது? ஜைனிஸ்டுகளை வெளியேற்றுறது. அப்ப இவங்களை வெளியேற்றுறது தான் சூறாவுடைய பேரு. அப்ப இவங்களை என்ன பண்றாங்க ரசூல்லா, மூணு கட்டமாவும் அடிக்கிறாங்க. பனு நலீர் ஒரு கட்டத்திலையும், பனு கைனுகா ஒரு கட்டத்திலையும், பனு குரைலா ஒரு கட்டத்திலையும் நடிச்சு இதுறாங்க. அவங்களுடைய செல்வங்களை கைப்பற்றுறாங்க. இந்த செல்வம் ஆக்சுவலா யாருது? இது யாருதுன்னு பாத்தீங்கன்னா மதீனாவாசிகளுடைய செல்வம். இவங்க வந் இவங்க வந்தவங்க தானே, அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டு வந்தவங்க. இவங்களுடைய சூழ்ச்சிகளின் மூலமாக இவர்களுடைய அறியாமையை பயன்படுத்தி அவங்க என்ன பண்ணாங்க, சண்டை பூட்டி இவங்க பெரிய செல்வந்தர்களா மாறி கடைசியா ஹைபர்ல தான் சொத்து இருந்துச்சு, மதீனா பிச்சைக்காரங்களா இருந்தாங்க. அப்ப இந்த சொத்தெல்லாம் பிடுங்கும் போது அல்லாஹ் சொல்றான், மேலும் அல்லாஹ் எந்த செல்வத்தை அவர்களின் பிடியில் இருந்து விடுவித்து தன் தூதரின் பக்கம் திருப்பி கொடுத்தானோ அந்த செல்வம் சொல்லி அல்லாஹ் சொல்றான். அவர்கள் கைப்பற்றி அமுத்தி வச்சிருந்தாங்கிறான். அப்ப அந்த செல்வத்தை அவங்க சம்பாரிச்சதா அல்லாஹ் சொல்லல. யூதர்கள் வச்சிருக்கிற செல்வத்தை அல்லாஹ் என்ன சொல்றான், அமுத்தி வச்சிருந்த செல்வம் புடுங்கி வச்சிருந்தாங்க அவங்க அப்படிங்கிறான். அதை நான் வந்து ரிலீஸ் பண்ணி விட்டேன் அப்படிங்கிறான். ரசூல்லா வந்து மதீனாவாசிகள் மேல செஞ்ச மிகப்பெரிய நியாமத்துகள்ல இதுவும் ஒண்ணு. அடுத்தது அல்லாஹ் சொல்றான், பல்வேறு ஊர்வாசிகளிடமிருந்து தன் தூதரை தன் அவர் ஊச ஊர்வாசிகளிடமிருந்து தன் தூதரை கைப்பற்ற வைத்துள்ளானோ அவை அனைத்தும் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் பயணிகளுக்கும் உரியவை. ஏனென்றால் செல்வம் என்பது உங்களில் செல்வந்தர்களிடையே மட்டும் சுற்றி கொண்டிருக்க கூடாது என்பதற்காக அல்லாஹ் இவ்வாறு செய்தான். இப்படி காசு புடுங்கினது எதுக்கம்மா? சில பேர் மட்டும் பணக்காரனா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அப்ப பூமியில ரசூலா வந்த நோக்கம் புரியுதா இல்லையா? பணக்காரங்கிட்ட காசு போகக்கூடாது. இப்ப கேபிட்டலிசம் டைரக்டா அட்டாக் பண்ணுதா இல்லையா? அப்ப இது ஏன் வந்து இன்னைக்கு வந்து இவங்க நம்மளை பார்த்து பயப்படுறாங்க தெரியுமா? இதுக்கு தான் பயப்படுவாங்க. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் நமக்கு இந்த நம்மளுடைய வேலை ஞாபகம் வந்து செஞ்சு தொலைச்சிட்டா என்ன பண்றது? இவங்க யாருக்கு கேடயமா நடக்கிறாங்க? இன்னைக்கு பாருங்க, ஒரு டிராக்டர் ஒருத்தர் வாங்குறாரு, விவசாயி வாங்குறாரு, கஜா புயல் ஏதோ வருது, போட்ட முதல்ல போயிருது, வட்டிக்கு பணம் கட்ட முடியல, அடிச்சு போலீஸை வச்சு என்ன பண்றாங்க, அந்த டிராக்டரை வந்து ஜப்தி பண்ணிட்டு போறாங்க. அதே வந்து அம்பானி வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறார், என்ன எனர்ஜி என்னென்னமோ ஆரம்பிச்சார், எல்லாம் லாஸ். அப்போ ரிலையன்ஸ் ஃபோன் என்னாச்சு, காணாம போச்சா? ரிலையன்ஸ் ஃபோன் எங்கேயும் போச்சு, காணாம போச்சு இல்ல. அந்த பிஸ்னஸுக்கு அமௌண்ட் யாருது? இந்தியா பேங்க்ல இருந்து தானே கடன் கொடுத்துருப்பாங்க. அந்த கடன் அப்படியே தள்ளுபடி பண்ணிட்டாங்களா? என்னைக்காவது இவங்களை ஜப்தி பண்ணியிருக்காங்களா? என்னைக்காவது இவங்க கோர்ட்டு படியேறி இருப்பாங்களா? இந்த ரூபா நோட்டு மாறும்போது எங்கேயாவது இப்போ பார்த்தீங்களா இல்லையா, ஆயிரத்தி எவ்வளோ கோடி, ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபா செலவுல நம்மகிட்ட ரெண்டாயிரம் ரூபா இல்லைங்க ஒரு நாளைக்கு. ரெண்டாயிரம் ரூபா போய் நிற்போம், காலையிலேருந்து நிற்போம், ஒரு மணி வரைக்கும் நிற்போம், ஒம்பது மணிக்கு போவோம். இந்த ஏடிஎம்ல பணம் இருக்குன்னா நைட்டு ஒரு மணிக்கெல்லாம் ஓடிட்டு இருப்போம் தெரியுமில, ஏடிஎம்ல பணம் இருக்குன்னு. ஆனால் ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபா போட்டு கர்நாடகாவில் ஒருத்தன் கல்யாணம் பண்ணல அரசியல்வாதி. இதுதான் சிஸ்டம். அப்ப இந்த சிஸ்டத்துக்கு உடைக்கிற மருந்து யார்கிட்ட இருக்கு? முஸ்லிம்கள் இருக்கு. இந்த மருந்தை வச்சிருக்கிறோம். ஏன்னா இந்த வியாதி இனி பெருசாக போகுது, அதற்கு முன்னாடி முஸ்லீம்களை வந்து மிரட்டி உட்கார வைக்கணுங்கிறதுக்காகத்தான் இவங்க என்ன பண்ணாங்க, இது பண்ணாங்க. அப்ப இவங்களுடைய ரெண்டு காலகட்டம் புரியுதா? ஈசா ஈசா நபி காலகட்டத்திலையும் இவங்க அடுத்தவங்களுடைய காசு ஹராமா சம் ஹராமா புடிங்க இது யூஸ் பண்றது தான் இவங்களுடைய பணி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தையும் இவங்களுடைய வேலை என்ன? சூழ்ச்சியான முறையில சம்ப இவங்க சம்பாரிச்சு சாப்பிட்றது இவங்க எண்ணமே கிடையாது. இவங்க திருட்டு பசங்க. இவர்களோட யாஜூஜ் மாஜூஜ் சேர்ந்தா எப்படி இருக்கும்?
அவங்க ஆடுறதும் இவங்க பாடுறதும் பார்த்தா அப்படி ஒரு கூட்டணி ஆயிரும். அப்படி ஆயிரும்ல, இவங்க கூட்டணியும் அவங்க கூட்டணியும் அப்படியே அந்த அப்படியே செம்மையான கூட்டணி. இவங்க சூழ்ச்சிக்கும் இவங்களுடைய வக்கர புத்திக்கும் இவங்களுடைய கொடூர தன்மைக்கும் இரக்கமில்லா குணத்துக்கும் அப்படி மெர்ஜ் ஆயிரும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்குன இந்த கூட்டம் தான் இந்த பேங்கிங் சிஸ்டம். இதன் மூலம் புடிங்க இது யூஸ் பண்றது தான் இவங்களுடைய பணி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தையும் இவங்களுடைய வேலை என்ன? சூழ்ச்சியான முறையில சம்ப இவங்க சம்பாரிச்சு சாப்பிட்றது இவங்க எண்ணமே கிடையாது. இவங்க திருட்டு பசங்க. இவர்களோட யாஜூஜ் மாஜூஜ் சேர்ந்தா எப்படி இருக்கும்? அவங்க ஆடுறதும் இவங்க பாடுறதும் பார்த்தா அப்படி ஒரு கூட்டணி ஆயிரும். அப்படி ஆயிரும்ல, இவங்க கூட்டணியும் அவங்க கூட்டணியும் அப்படியே அந்த அப்படியே செம்மையான கூட்டணி. இவங்க சூழ்ச்சிக்கும் இவங்களுடைய வக்கர புத்திக்கும் இவங்களுடைய கொடூர தன்மைக்கும் இரக்கமில்லா குணத்துக்கும் அப்படி மெர்ஜ் ஆயிரும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்குன இந்த கூட்டம் தான் இந்த பேங்கிங் சிஸ்டம். இதன் மூலமா தான் மக்களுடைய செல்வங்கள்லாம் உறிஞ்சிட்டு வருது. இதுல இவங்க பாத்தீங்கன்னா இங்கிலாந்துல தான் பிஸ்மில்லா பண்ணியிருக்கிறாங்க. இங்கிலாந்துல ஒரு ராஜா ஒருத்தன் இருந்திருக்கிறான். அவனுக்கு சொல்ல சின்ன சொன்ன பிரச்சனை, இந்த போப்புகள் வந்து அதான் அந்த மத ஆட்சி இருந்துச்சு இல்லையா, கிறிஸ்தவ பாதிரிமார்களுடைய ஆட்சி தான் வந்து வழி வழியா இங்கிலாந்துல இருந்துச்சு. அப்ப இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் இவர்களுக்கு அனுமதி கிடையாது வட்டி. யாருக்கு? யூதர்களுக்கு வட்டி வந்து தடை செய்யப்பட்டிருந்தது. பாதிரிமார்கள் யூதர்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கல. இதுக்காக என்ன பண்றாங்க, அந்த மதத்தையே ஒழிக்கிறாங்க. புதுசா ஒரு செக்டர் ஒரு டிபார்ட்மெண்ட்டை கிரியேட் பண்றாங்க. அது என்ன டிபார்ட்மெண்ட்? புரோட்டஸ்டன்ட். புரோட்டஸ்டன்ட் கிறிஸ்தவம் சொல்லி ஆரம்பிச்சு சர்ச் ஆஃப் இங்கிலாந்துன்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்ல பேங்க் ஆஃப் இங்கிலாந்தும் ஆரம்பிக்குது. அப்போ பர்பஸ் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து ஆரம்பிக்கிறது தான். என்ன, அந்த காலத்துல ஜெருசலத்துக்குள்ள டேபிள் இருந்துச்சு, இப்போ வெளியே டேபிள் போயிருச்சு. சர்ச் ஆஃப் இங்கிலாந்து தனி, பேங்க் ஆஃப் இங்கிலாந்து தனியா போயிருச்சு. ஆனா வேலை அதே வேலை தான். இந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்துடைய ஓனர்ஸ் யாரு? அந்த அன்னைக்கு டேபிள் போட்டு உக்காந்தான் பாரு, ஈசா நபி தள்ளி விட்டாங்களா? இப்ப மறுபடியும் வரும்போது ஈசா நபி அந்த டேபிள் தள்ளி விடுவாங்களா மாட்டாங்களா? இப்ப யார் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தாலும் இந்த டேபிள் தள்ளுற வேலை தான் நடக்கும். ஏன்னா இதை ஒழிச்சு கட்டாத வரைக்கும் இந்த மனித குலம் காப்பாற்ற முடியாது. நீ ஆட்சி அவனை இப்ப எப்படி வந்துட்டாங்கன்னா, அவங்க ஆட்சி யாருனாலும் பண்ணிங்க, எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, எங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட் வந்துகிட்டே இருக்கு. நீ இம்ரான் கான் உட்காந்துக்கோ, நவாஸ் ஷெரீப் உட்காந்துக்கோ, நீ மோடி உட்காந்துக்கோ, ராகுல் காந்தி உட்காந்துக்கோ, எங்களுக்கு ஒரு மேட்டரே கிடையாது. அவங்க அங்க போயிட்டாங்க, அவங்க ரொம்ப அப்டேட்டாகி அவங்க போயிட்டாங்க. ஏதோ சுதந்திரம் கொடுத்த மாதிரி ஒரு ஜிகினா காமிச்சிட்டு போயிட்டாங்க. அதே இந்த கரன்சி ஒப்பந்தம் போடாம அவங்க சுதந்திரம் கொடுத்துருக்கட்டும், இன்னும் வெள்ளைக்காரன் போயிருந்திருக்க மாட்டான். அவன் அப்படியே வேற மாதிரி ஜிகினா காமிச்சிட்டு போயிட்டான். இதுல என்ன பண்றாங்க, அந்த நேரத்துல எப்படி அவங்க கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, தங்கம் வந்து இவங்க சேமிப்பு வைக்கிறதுக்காக பேங்க் நடத்திருக்கிறாங்க. நீங்க தங்கத்தை கொடுங்க, நாங்க பாதுகாத்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. தங்கத்தை வாங்கிட்டு ரசீது போட்டு கொடுக்கறது. அந்த ரசீதே வந்து பணம் மாதிரி செயல்படுத்தி இருக்கிறாங்க. அந்த ரசீதை எடுத்துட்டு போய் இன்னொரு பக்கம் விலை பொருள் வாங்குறது, இப்படியே பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி பயன்படுத்திட்டு இருக்கும்போது இவங்களுக்கு பாக்குறாங்க, இப்படி நிறைய பேர் நம்பிக்கையாக கொண்டாந்து தங்கம் வைக்கிறாங்க. ஏன்னா அது தங்கம் பாதுகாக்கிறது அந்த காலத்தில் கொஞ்சம் கஷ்டம். அடியெல்லாம் வச்சிருக்கணும், ரவுடி கும்பல்லாம் வச்சிருந்தாதான் அந்த சேஃப் வந்து உங்களால் வைக்க முடியும். அப்போ தங்கம் பார்க்குறாங்க, ஒரு பத்து கிலோ ஐம்பது கிலோ நூறு கிலோ இப்படி சேர்ந்துட்டே இருக்கு. இந்த ரசீது கொடுத்துட்டு போறான்ல, வாங்கிட்டு போறான்ல, அவன் வந்து என்ன பண்றான், இங்கே தான் பாதுகாப்பாக இருக்குல்ல, நமக்கு வேணுங்கும் போது எடுத்துக்கலாம் வேணுங்கும் போது எடுத்துக்கலாம்னு கொடுத்தே தான் வச்சிருக்கான். எப்பயுமே மனுஷனுடைய புத்தி என்ன, சேமிச்சு வைப்பான், கொஞ்சமாக தான் எடுத்து யூஸ் பண்ணுவான். இப்போ இவங்க கணக்கு பார்க்குறாங்க, எப்படி பார்த்தாலும் வருஷம் பூரா பத்து பர்சன்ட் தங்கம் தான் வெளியே போகுது. அப்போ மீதி தொண்ணூறு பர்சன்ட் இவங்க என்ன பண்றாங்க, எடுத்து ஆட்டையை போடுறாங்க, எடுத்து ரொட்டேஷன் விட்டு வெறும் பேப்பர் மட்டும் கொடுத்து விட்டுறாங்க. ஏன்னா ஒரே நேரத்தில் எல்லாரும் வந்து கொடுக்க போறது இல்லைல்ல. இன்னைக்கு பேங்க்குடைய நிலவரம் என்ன தெரியுமா? பேங்க்ல பேப்பரை விடுங்க, பேப்பரை கொடுத்தா தங்கம் கிடைக்காதுங்கிறது ரெண்டாம் பட்சம். பேப்பர் கொடுத்தா தங்கம் கிடைக்காது, அது ஜீரோ ஜீரோ தங்கம் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது, அது தனி. பேப்பராவது கிடைக்குமா? இப்போ பத்து லட்சம் பேப்பர் நம்ம போய் போட்டு வந்தோம், மொபைலில் டெய்லி வருது, காலையில் இப்போ பத்து லட்சம் பேப்பர் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்குங்க இருக்குங்க இருக்குங்கங்குது. நம்ம நாளைக்கு போய் எடுத்துக்கலாம், நாளானிக்கு போய் எடுத்துக்கலாம், நாளானிக்கு போய் எடுத்துக்கலாங்கிறோம். இப்போ நாளைக்கு போய் நாம எடுக்கிற மாதிரி அந்த பேங்க்கில் பேப்பர் வச்சவங்கலாம் போய் பேப்பர் எடுத்தால் அந்த பேப்பராவது இருக்கப்போ மூணு சதவீதம் பேப்பர் தான் இருக்குதம்மா பேங்க்ல. எவ்வளோ? மூணு சதவீதம். தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேப்பர் கூட இல்லையாம்மா பேங்க்ல. இது அஃபீஷியலாக சொல்றேன். நம்பர்ஸ் நம்பர்ஸ் அந்த பேப்பர் கூட இல்லையாம்மா, பேப்பர் கூட வழி இல்லாம போச்சு. அதனால தான் என்ன பண்றாங்க, டிமானிட்டைசேஷன் பண்றாங்க. அதனால தான் என்ன பண்றாங்க, உங்க பணம் பேங்க்ல இருக்கிறது தான் நல்லதுங்கிறாங்க. ஏன்னா பேங்க்லயே பணம் இல்ல, நீங்க திருப்பி கேட்டீங்கன்னா அவங்க கொடுக்கணும் இல்ல, பணம் அவங்ககிட்டே இல்லைங்க. பேருக்குன்னு அடிச்ச அந்த டம்மி காசு, அந்த பொம்மை காசு கூட இல்லைங்க இப்போ. அதுதான் நிலவரம். இப்போ அவங்களே என்ன பண்றாங்க, அந்த காலகட்டத்தில் பாக்குறாங்க, பத்து பர்சன்ட் தான் தங்கம் போகுது, எப்படி பார்த்தாலும் நூறு கிலோ இருக்கு, பத்து கிலோ தான் ரோலிங் ஆகிட்டே இருக்கு, தொண்ணூறு கிலோ தேங்கியே இருக்கு, இதை எடுத்து வெளியே கடன் விடுவோம் அப்படின்னு சொல்றான். அப்ப தனியாள் அவனும் கடன் வாங்க மாட்டேங்கிறான். அப்ப தனியாள் கடனே வாங்க மாட்டேங்கிறானா, அப்ப யார்கிட்ட கடன் வாங்கலான்னு பார்த்தா ராஜா. ஏன் ராஜா தான் எப்பயுமே முட்டாள் இருப்பான், அவனுக்கு என்ன தெரியும், மழை பெய்யுறது அவன் மந்திரி சொல்லி தான் தெரியும். இந்த வரும்ல மன்னர் தளபதியை கூப்பிடுவான், தளபதியே அப்படிமா, என்னையா அப்படின்னா மாதம் மும்மாறி பொழிஞ்சது. அப்ப என்ன அர்த்தம், ஒரு மாசமா இந்த நாய் வெளியே போலன்னு அர்த்தம். ஒரு மாசத்துல மழை பெஞ்சிருக்கா இல்லையானே இவனுக்கு தெரியல, இந்த மாசம் மூணு மழை பெஞ்சதால அவன் கேட்கறான். அப்ப அந்த அளவுக்கு இவன் அப்டேட்டு உலக நாட்டு நடப்புல. இவனை முட்டாளாகிறது எவ்வளவு ஈஸி. அப்போ என்ன பண்றாங்க, இவனை வந்து சண்டை மூட்டி விடுறது. அடுத்த நாட்டுல போய் மன்னரே உங்க மேல படையெடுக்கிறதுக்கு வராங்க அப்படின்னு. ஐயோ அப்படின்னா என்கிட்ட ஆள் இருக்காங்க, ஆர்மி இருக்கு, நாங்க சப்ளை பண்றோம், அவங்க மாசம் இவ்வளவு பணம் கொடுங்க அப்படின்னு. பணமெல்லாம் இல்லையப்பா என்கிட்ட, அதுவும் எங்ககிட்டயே இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ சண்டையும் இவங்களே மூட்டி விடுறது, ஆட்களையும் இவங்களே சப்ளை பண்றது, ஆயுதமும் இவங்களே சப்ளை பண்றது, மன்னருக்கு இது கொடுத்துறது. அப்ப கடனுக்கு பதிலாக உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கடன் சும்மா கொடுக்க மாட்டான்ல, அதுக்கு பின்னாடி தான் கண்டிஷன்ஸ் ஒவ்வொன்றா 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 ஆட் பண்ணிட்டே வந்து கடைசியா என்ன ஆகி போச்சு, இந்த மதத்தை உடைச்சாச்சுல்ல, ஃபத்வா கொடுக்கறதுக்கு இப்போ புதுசா ஒரு மத பிரிவு ஒன்று உருவாயிருச்சு, புரோட்டஸ்டன்ட். அந்த கிறிஸ்தவ குழு என்ன ஆகுது, பேங்குக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்குது, பேங்க் ஆஃப் இங்கிலாந்துன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இப்படியே வந்து ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு என்ன பண்றாங்க, ஒரு கட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இவங்களுடைய அந்த வலிமை வந்து பெருகிட்டே வருது. பெருகிட்டு வந்து கடைசியா என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவையும் கேப்சர் பண்றாங்க, பிரான்ஸையும் கேப்சர் பண்றாங்க. இந்த ரஷ்ய புரட்சி, இந்த பிரெஞ்சு புரட்சி, எல்லா புரட்சியும் இவங்க தான் பண்ணிக்கிறாங்க. புரியுதா? மன்னரை எவன் எல்லாம் கடன் வாங்கலையோ அந்த ஆட்சியாளரை மாத்தணும். எங்ககிட்ட கடன் வாங்க மாட்டேங்கிறான், அதனால ஆட்சியாளரை மாத்துங்கன்னா மக்கள்லாம் வருவாங்களா? வரமாட்டாங்க. மக்களை இவன் உங்களை நசுக்கிறான், நீங்க எல்லாம் கிளர்ச்சி பண்ணுங்கம்மா, கிளர்ச்சி பண்ற எங்களுக்கு ஒண்ணும் இல்லைன்னா தான் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி இவன் கொடுப்பான். இதே தான் இப்ப இதோட ஒரு வடிவம் தான் என்னது, இஸ்லாமிய புரட்சியும். இந்த வஹாபிச புரட்சி வந்தது இல்ல, அதுக்கு பின்னாடி தானே அவங்க போய் அட்டாச் ஆனாங்க, பெட்ரோலுக்கு பதிலாக பணம் அப்படின்ட்டு. இப்போ இஸ்லாமிய பொருளாதாரம் எப்படி சூறையாடப்பட்டுச்சு, இதுக்கு பின்னாடியும் இவங்க தான் இவங்க தானே பணம் கொடுத்தாங்க. அந்த ஷரீஃப் அல் ஹுசைனுக்கும் இவங்க தான் பணம் கொடுத்தாங்க, இந்த மன்னர் சவுது குடும்பத்துக்கும் இவங்க தான் பணம் கொடுத்தாங்க. மாசம் மாசம் இவரு கொடுத்துருக்காங்க ஐயாயிரம் பவுண்டு அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மாதிரி போய் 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 இவங்க என்ன பண்றாங்க, ஃபுல்லாக போட்டு இவங்க எடுத்துட்டாங்க. முழு உலகத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பி இவங்க ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த ஃபித்னா இவங்க ஆரம்பித்தாலும் அங்கே இருந்தால் இவங்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட இது என்னன்னா, முதல்ல இவங்க அரிக்கிறது எதன்னா, யார் பலசாலியோ அவனை அரிக்கிறாங்க. முதல்ல அவங்க அடிமைப்படுத்துறது இங்கிலாந்தை, அதுக்கப்புறம் அமெரிக்காவை. இவங்கெல்லாம் முழு அடிமையாக ஆனதுக்கப்புறம் தான் நம்மகிட்ட வர்றது. நம்மளை வந்து இவங்க ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்றதே இல்லை, ஃபர்ஸ்ட் அவங்க அதை தின்றுறாங்க. யார் பலசாலியோ அவனை தன்னுடைய அடிமையா வச்சுக்கிட்டு அவனை வச்சு நம்மளை அடிமையாக்குறது. இப்படி இந்த ஸ்ட்ராட்டஜி தான் அவங்க ஸ்டெப்பு. அதாவது பலசாலியை ஃபர்ஸ்ட் அடிச்சா தான் பலவீனமா இருக்கிறவனா கொஞ்ச நாள் கழிச்சு அடிச்சுக்கலான்ட்டு அந்த ஸ்ட்ராட்டஜி பண்ணி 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 இவங்க வர்றாங்க. இதுல வந்து சொல்றாரு பெரிய பெரிய ஆட்கள் அவங்க சொல்றாங்க, இந்த சிம்மாசனத்துல உட்காந்துட்டு இருக்கிறவங்கலாம் பவர் ஆள் கிடையாதுப்பா, இந்த சிம்மாசனத்துக்கு பின்னாடி ஒரு கும்பல் இருக்கு, அந்த கும்பல் தான் அசல் பவர்ன்ட்டு. இந்த இதுலயே கூட பாருங்க, இந்த ஹெர்குலிஸ் மன்னர் கூட இஸ்லாத்தை ஏத்துக்கணும்னு அவர் செலக்ட் பண்ணிட்டாரா? இந்த மன்னர்னு நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், எல்லா மன்னரும் பவர் கிடையாது, சில மன்னர்களுக்கு தான் பவர். அந்த மன்னன் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கமிட்டி இருக்கும், அந்த கமிட்டியோடய ஓனராக இருப்பான், அவ்வளோதானே தவிர அந்த கமிட்டி நினைச்சா அந்த மன்னரை தூக்கிடும், இல்லைன்னா விஷம் கொடுத்து கொன்றும். அதுதான் நடக்கும் அந்த மன்னராட்சியில பொறுத்த வரைக்கும். அப்ப அந்த ஹெர்குலிஸ்ல கூட என்ன பண்றாரு, இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன்னு சொல்லுவாரு, மக்கள்லாம் உடனே எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, வாபஸ் வாங்கிக்குவார். இல்ல இல்ல நான் சும்மா தான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன், நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்கம்மா, மன்னருடைய பவர் அவ்வளவுதான் சொல்றேன். அப்ப இந்த மாதிரி வந்து வந்து இவங்க என்ன பண்றாங்க, இப்படி பண்றாங்க. பண்ணிட்டு ஒரு கட்டத்துல பேங்க் வந்து மக்களை சுரண்டுதுன்னு சொல்லி மக்கள் பயங்கரமா வெறு வெறுப்படைகிறாங்க. என்னடா இது, இந்த பேங்க்கு தான் நம்மளெல்லாம் ஏழ்மை நிலைக்கு கொண்டு வந்திருக்கு, இவங்களுக்கு வந்து வரி விதிக்கிறாங்க, வரி விதிக்கிற அந்த அதிகாரம்லாம் இவங்க கையில போயிருக்கு. அப்போ இந்த எல்லாம் மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சோன்னா அந்த பேங்க் என்ன பண்றாங்க, மாற்றி வேற வடிவத்துல கொண்டு வராங்க. அதை என்ன பண்றாங்கன்னா ஃபெடரல் ரிசர்வ்னு கொண்டு வராங்க. இப்போ பேங்குங்கிற அந்த வார்த்தையை மட்டும் தூக்கிட்டான், ஃபெடரல் ரிசர்வ் ஆமா, சேமிப்பு மையம், அவ்வளவுதான், பேங்குங்கிற பேர் இல்லை. ஆனா வேலை அதே தான். ஆனா இவன் என்ன நினைச்சான், பேங்கை ஒழிச்சு கட்டியாச்சு இல்ல, சரி பேங்க் தான் முடிஞ்சது, நமக்கு பிரச்சனை இல்லை, இவன் சேஃப். ஆனா வேலை அதே தான் தொடர்ந்து இவங்க பண்ணிட்டே இருந்துறாங்க. இதை எதிர்த்து பெரிய பெரிய ஆட்கள் உயிர் கொடுத்துருக்காங்க. ஆபிரகாம் லிங்கன் கொல்லப்பட்டது எதுக்கு? இவங்களுக்கு எதிர்த்து தான். அவர் என்ன பண்ணிருக்காரு, தனியா கரன்சி அடிச்சு விட்டுருக்கிறார். கிரீன் பேக் நோட்டுன்னு சொல்லி தனியா அவர் கரன்சி அடிச்சு, இந்த பேங்கர்கள் இவர்கள் கொடுக்கிற அந்த ரூபா நோட்டை நான் பயன்படுத்த மாட்டேன், இவங்க நம்மளை நசுக்கிறாங்க. அமெரிக்காவில அந்த அவங்களும் முடிஞ்சு அவங்களே தோத்து போயிட்டாங்க. இப்போ அமெரிக்கா அரசாங்கங்களே தோத்து போய் இந்த யூதர்களை மீறி ஒண்ணுமே நீ பண்ண முடியாதுன்னு சொல்லி நாசமா போயிட்டு தான் அவங்க வந்துட்டாங்க. அப்பதான் இவர் அல்லாமா இக்பால்லாம் எழுதுறாரு, இந்த இவங்க தான் வந்து உண்மையான ஆட்சியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுல என்ன நடக்குது, ஆபிரகாம் லிங்கன் இவங்களெல்லாம் கொண்டுட்டாங்களா, அடுத்தது இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் காலகட்டமா வருது. மிகப்பெரிய ஒரு ஃபித்னா அவங்க எப்ப பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல இப்ப அமெரிக்காலையும் பேங்க் ஆஃப் அமெரிக்கா இதெல்லாம் ஆரம்பிச்சாச்சா, ஃபெடரல் ரிசர்வ்னு ஆரம்பிச்சாச்சு அங்க. ஏன்னா பேங்க் ஆஃப் இங்கிலாந்து மாதிரியே பேங்க் ஆஃப் அமெரிக்கான்னா இவன் வந்துருவான், மக்கள் கோச்சுக்குவான்னு சொல்லிட்டு இப்போ இவனுக்கு வந்து ஃபெடரல் ரிசர்வ்னு ஆரம்பிச்சு அந்த கரன்சி பிரிண்ட் அடிக்கிற அதிகாரம் யாருக்கு? தனியார் நிறுவனங்களுக்கு தான். நல்லா புரிஞ்சுங்க, கரன்சி ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து கவர்மெண்ட் அடிச்சதே கிடையாது. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், ஆனா பேர் எப்படி வைப்பானுங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. ஏன்னா இந்தியா தான் அடிக்குதுன்னு நீங்க நம்பணுங்கிறதுக்காக. அங்கங்க Reserve Bank of Pakistan, Reserve Bank of Saudi Arabia எதுக்காக வச்சிருக்காங்கன்னா அந்த ஊர் புரோக்கரு இந்த ஊர் புரோக்கருங்கிறதுக்காக அவங்க அடையாளத்துக்கு தான் அந்த ஊரை போடுறாங்களே தவிர அந்த ஊருக்கும் நாட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. எதுவுமே இவங்களால பண்ணவே முடியாது. இப்படி வந்து அமெரிக்கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ஒரு மறுபடியும் ஒரு மிகப்பெரிய ஃபித்னா பண்றாங்க. அதுல என்ன பண்றாங்கன்னா, பணம் வந்து ஒரு பக்கம் பயன்படுத்திட்டு இருந்தாலும் தங்கமும் மக்கள் வந்து பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. தங்கமும் நாணயமா பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அப்ப அந்த நேரத்துல ஒரு சட்டமே வந்து கவர்மெண்ட் பிரஷர் பண்ணி போட வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, தங்கத்தை வீட்டுல வச்சிருந்தா குற்றம், தங்கம் யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அதுவே குற்றம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ஒரு பில் பாஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த பில் வந்த உடனே அங்க இருக்கிற அந்த அரசியல்வாதி, அதை எதிர்க்கிற சில அரசியல்வாதி சொல்லிட்டாங்க, இதை விட கேடு கெட்ட ஒரு மசோதா பூமியிலே இது வரைக்கும் வந்தது கிடையாது, இதை விட ஒரு மோசமான மசோதா எதுவும் கிடையாது, இதை மட்டும் யாராவது கையெழுத்து போட்டு ஒப்புதல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா மனித குலம் மீள முடியாத ஒரு மக்கள் கையில அடிமைகளாக அடகு வைக்கப்பட்டுரும்.
இவங்க கிட்ட நம்ம அடிமைகளா இவங்களுக்கு பிடிச்ச கொடுத்தது சமமாயிரும், இதுக்கு மட்டும் கையெழுத்து போடவே கூடாதுன்னு. ஆனா கையெழுத்து போட்டாங்க. ஏன்னா அந்த அரசியல்வாதிகளை இவங்க தான் விலைக்கு வாங்குறாங்க, பணம் கொடுத்து தான். அந்த இதான் சொல்றேன், இங்க எலெக்ஷன்லாம் இங்க வர்றதுக்கு முன்னாடி நூறு வருஷம் முன்னாடி அங்க வந்துடும், பணம்லாம் இங்க வர்றதுக்கு முன்னாடி நூறு வருஷம் முன்னாடி அங்க வந்துடும், எல்லா ஃபித்னாவும் நூறு வருஷம் முன்னாடி ஆபாசம் அங்க வந்துடும். நூறு வருஷத்துக்கு முன்னாடி அங்க டிவி வந்துச்சா, எல்லாமே வந்துச்சா, அங்க முடிச்சு கட்டிட்டு இங்க வர்றதே இவங்க. கடைசி சாப்டர் நம்ம நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்மளை வைக்கல இவங்க. அப்போ அந்த பணம் தங்கம் வச்சிருந்தீங்கன்னா வீட்டுல பத்தாயிரம் டாலர் உனக்கு அபராதம், ஆறு மாசம் ஜெயில் தண்டனை. கணக்கு பேர் எப்படின்ட்டு. அப்புறம் இது பண்ண உடனே என்ன பண்ணிருக்காங்க மக்கள், இங்க டிமானிட்டைசேஷன் நடந்தோடனே என்னாச்சு, லைன்ல நம்ம போய் ஓடணும்ல, அதே மாதிரி ஒவ்வொருத்தனா போய் பணம் கொடுத்துருக்கான் பேங்க்ல. கொடுத்துட்டு டாலர், அதுக்கு பதிலாக டாலர் கொடுத்துருவான். டாலர் எவ்வளோ அப்படின்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கான். அந்த காலத்து விலை சொல்றேங்க. அவன் ஒரு அவுன்ஸ் தங்கத்தை இருபது டாலருக்கு வாங்கியிருக்கான். நம்ம ஊர் கணக்கு சொல்றேன், ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை கொண்டு போய் நீங்க கொடுத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ரூபா உங்களுக்கு கொடுத்துருவான். தங்கத்தை கொடுத்தா அவன் பணம் கொடுத்துருவான். ஆனா தங்கத்தை நீங்க வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா ஆறு மாசம் ஜெயிலு. தங்கத்தை நீங்க வச்சு வியாபாரம் பண்ணீங்கன்னா ஆறு மாசம் ஜெயிலு. இப்படி பண்ணியிருக்கான். ஒரு வருஷம் இப்படி பண்ணியிருக்கான். மொத்த தங்கமும் இவங்களுடைய கஜானாவுக்கு வந்துருச்சு. பூமியில புழக்கத்தில் இருந்த தங்கம் இவங்க கஜானாவுல ரொம்பிருச்சு. ரொம்பினதுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டான், அந்த சட்டத்தை உடச்சு விட்டுட்டான், சட்டத்தை நீக்கிட்டான். இப்போ தங்கம் யார் வேணாலும் வாங்கிக்கலாம்னா, இப்போ கொண்டு போய் அந்த இருபது டாலர் கொடுத்தா அந்த தங்கம் வருமா? வரல. ஒரு லட்சத்தி சில்லற ரூபா கேட்டிருக்கான். அப்போ ரிட்டர்ன் அப்படி கேட்டிருக்கும் போது இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அதுல என்ன நடந்திருக்கு இன்னொரு கூத்து அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த தங்கம் மாறிச்சு, இப்ப வெறும் பேப்பர் தானே இருக்கு. இந்த பேப்பரையும் மதிப்பிழக்க செஞ்சிருக்கான். நாற்பது சதவிகிதம் இந்த பொருள், இந்த பேப்பர் வந்து ஒரே வருஷத்துல மதிப்பிழஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து பால் ஒரு லிட்டர் நீங்க நூறு அறுபது ரூபா கொடுத்து வாங்கியிருந்தீங்கன்னா, அந்த ஒரு வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் பால் வந்து நூறு ரூபா லிட்டரா விலைவாசி ஏறி இருக்கு. தங்கமும் கையில இல்ல, அந்த பேப்பரும் மாறிடுச்சு. இப்ப நம்ம எங்க மாட்டிக்கிட்டு இருக்கோம் புரியுதா இல்லையா? இன்னைக்கு பேப்பர்ல வெறும் பேப்பர் வச்சுட்டு இருக்கிறோம். இங்கிட்டு நம்ம தங்க காசு நம்ம பார்த்ததே கிடையாது. ஆனா இப்படி ஒரு சூழ்நிலையில் தள்ளி இருக்கான். ஆனா அதுல யாரு தப்பிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா பணக்காரன். பணக்காரன் என்ன பண்ணிருக்கான், தங்கத்தெல்லாம் அப்பயே பதுக்கி வச்சிருந்தாங்க. அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆக போதுன்னு அவங்களுக்கு தெரியும். பெரிய பெரிய பிசினஸ் மேன்லாம் இருக்கிறான்ல, இந்த பிராண்டுங்கெல்லாம் இருக்கு இல்லைங்க, இவனுங்கெல்லாம் ஏதுங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு? ரேமண்ட்ஸ் நூறு வருஷமா இருக்கு, இவன் நூறு வருஷமா, ரீபாக் நூறு வருஷமா இருக்கு, இவனுங்கெல்லாம் எங்க இருந்து பணம் வருது? அப்ப பணக்காரங்களுக்குன்னு சொல்லி அவங்க தனியாக சேஃப்டி பண்ணிடுவாங்க. இங்கே அப்படிதான் நடந்துச்சு. டிமானிட்டைசேஷன்ல பணக்காரங்களுடைய காசெல்லாம் சேஃப்டியாக தானே ஆச்சு. நம்மளுடைய இங்க பார்த்தோம்ல, பெருந்துறையில எத்தனையோ ஆயிரம் கோடி ரூபா, முப்பதாயிரம் கோடி என்னமோ எவ்வளோ ஆயிரக்கணக்கான பணம், ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கெல்லாம் நோட்டு கிடைச்சதில்ல அந்த டைம்ல, தெரியுமில்ல. அதை வச்சு தானே செக்கெல்லாம் வச்சாங்க இவங்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு. அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பணக்காரங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பெனிஃபிட் கொடுத்துட்டா போதும், ஏழைகளை எப்படி வேணாலும் சூறை சூறை அடிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபிட் பண்ணி இது பண்ணாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நமக்கு தங்க நகைக்கு பேண்ட் இருக்கு, தெரியுமில்ல.
தெரியுமில்ல, போன வருஷம் லைட்டாக கேள்விப்பட்டோம் இந்த மசோதா வரப்போகுது பார்லிமெண்ட்ல. அதான் சொன்னல, எல்லாமே அங்கே ஃபர்ஸ்டே பண்ணிடுவாங்க. அடுத்து நமக்கு இப்போ இங்கே என்ன பண்ண போறாங்கன்னா, சீ சமீபத்தில் தங்க நகை, ஏன்னா ஊரில் இருக்கிற எல்லா தங்கமும் நம்ம பொம்பளைங்க வச்சிருக்காங்க, அவங்க ஒரு நல்லது செஞ்சிருக்காங்க நமக்கு. நச்சு பண்ணி தங்கம் வேணும்னு வாங்கி வச்சாங்களா, அதுதான் பொருளாதாரம், அதுதான் உண்மையான பொருளாதாரம். அந்த வகையில் ஒரு பெனிஃபிட் தான் அது. அதான் சொல்கிறேன், கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்ட்டு. அது அது ஒரு விஷயம். எவ்வளோ பவுன் வச்சிருக்காங்களோ அது. இதுக்கு இவன் என்ன ட்ராப் பண்ணுறான்னா, இந்தியாவில் இருக்கிற தங்கமெல்லாம் லாக்